ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் தான் அரைக்க போகிறேன். இந்த மிளகாத்தூள் வந்து வெயிலில் கா ரொம்ப நேரம் காயணும் தெரியல. நல்ல வெயிலில் வந்து ஒரு மணி நேரம் காய்ஞ்சாலே போதும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கூட ஈஸியாக அரைச்சிடலாம். அதோடு வந்து நம்ம வெயில் ஏரியா நிழலாக இருக்குது, வெயில் இல்லை அப்படிங்கிறவங்க வரசட்டியில் வந்து லைட்டாக வறுத்துட்டு, ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக வறுத்துட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். தூள் வந்து சாம்பார் பொரியலுக்கு மட்டும் இல்லை, மட்டன் குழம்பு, காரக்குழம்பு, புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் இது ஒரு தூளே போதும். இப்போ நான் ஒரு கிலோ வந்து மல்லி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மல்லிக்கு வந்து நல்லா காரமாக கலராக இருந்ததுன்னா காரசாரமாக சாப்பிட்றவங்க அரை கிலோ மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், கலர் கொடுக்கும், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து அதை வந்து விட்டுடலாம். எங்கள் வீட்டில் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் வந்து நானூறு கிராம் மிளகாவும் காஷ்மீர் மிளகாய் வந்து நூறு கிராமும் சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ வந்து முழு மல்லி எடுத்திருக்கேன். இதோட வந்து வாசனைக்காக வந்து கருவேப்பிலை வந்து ரெண்டு கொத்து எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலையை வந்து வரசட்டியில் வறுத்துட்டு நம்ம சேர்த்துக்கணும், ஈரத்தோடு நம்ம சேர்த்துடக்கூடாது. இப்போ வந்து ஒரு மணி நேரம் நல்லா வெயிலில் வந்து காஞ்ச பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். இதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு எல்லா பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் கடலப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் ஜீரகம், ஐம்பது கிராம் மிளகு எடுத்துருக்கிறேன். அதோட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அதோட வந்துட்டு ஐம்பது கிராம் வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து இந்த குழம்புக்கு வந்து நல்லா திக்னஸாக கொடுக்கும். அரிசி வந்து சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எது இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அதையும் காய வச்சு வச்சுக்கலாம். இதோட வந்து வாசனைக்காக எல்ஜி பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து அப்படியே பெருங்கட்டியாகவே சேர்க்கக்கூடாது, மிஷினில் வந்து அகப்பட்டுரும். அதனால் வந்து இந்த கட்டியை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வெயிலில் வந்து நம்ம காய வச்சுட்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து சேர்க்குறது ரொம்ப நல்லது, செரிமானத்துக்கு நமக்கு நல்லாயிருக்கும். மாதிரி நம்ம பெருங்காயம் கட்டி இல்லைன்னா கூட பெருங்காய தூளாக இருந்தால் கூட அதையும் வந்து இதில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த முறையில் தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து மிளகாத்தூள் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். மிளகாத்தூள் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தட்டில் வந்து வச்சு ஆற வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் ஆறினோடனே தான் டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணணும். பிளாஸ்டிக் தவிர்த்து சில்வர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாள் அந்த கலரும் மங்காமல் அந்த டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். நீங்களும் வந்து இந்த உங்கள் வீட்டில் இதே முறையில் வந்து மிளகாத்தூளை வந்து அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க ருசிக்கலாமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.